தமிழகத்தில் மாலை ஐந்து மணிக்கு வெளியான மிக முக்கியமான அறிவிப்புகளை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலுக்கு நீங்கள் கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா புதிய பார்வையாளர்களாக இருப்பீங்க. இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மிக முக்கியமான பல்வேறு விதமான தலைப்பு செய்திகள் நம்முடைய சேனலுக்கு கிடைக்க பெற்றிருக்கிறது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். முதல் மிக முக்கியமான தலைப்பு செய்தி, ரத்தாகிறதா சிஎஸ்கே ஆர்சிபிக்கான மேட்ச், பெருமழையானது பொழியக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருப்பதன் காரணமாக ஏழு முப்பது மணிக்கு நடைபெற வேண்டிய மைதானத்தில் அந்த போட்டிகள் என்பது ஒட்டுமொத்தமாக ரத்து செய்யப்படுமா என்ற எதிர்பார்ப்பு இருக்கிறது. அடுத்து மிக முக்கியமான ஒரு தலைப்பு செய்தி, குற்றாலத்தில் நேற்று வந்து பார்த்திங்கன்னா எப்படி சொல்றது, திடீரென்று அனைத்து விதமான பொதுமக்களும் வழக்கம் போல பழைய குற்றாலத்தில் குளித்து கொண்டிருக்கும் போது திடீரென வந்த காட்டாற்று வெள்ளத்தின் காரணமாக பயங்கரமான வெள்ளம் வந்து வந்ததை அனைவரும் வந்து அறிவோம். இந்த வெள்ள பாதிப்பின் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக அடுத்த மிக முக்கியமான ஒரு தலைப்பு செய்தி என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, காற்று சுழற்சியின் காரணமாக தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஐந்து நாட்களுக்கு பரவலான மழைப்பொழிவு வந்து இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு அஃபீஷியலான அறிவிப்பு வந்து அறிவிச்சிட்டாங்க. ஸோ அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு, நீலகிரியிலிருந்து ஊட்டிக்கு யாருன்னா போகணும்னு சொல்லிட்டு லோக்கல் பீப்புள்ஸ் ஆசைப்பட்டீங்கனாலும் கூட இ பாஸ் கம்பல்சரின்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு, ஜூன் நான்காம் தேதி தான் பிரதமர் மோடி கடைசியாக பிரதமராக இருப்பார். அதற்கு பிறகு உறுதியாக சொல்கிறேன், நிச்சயமாக ஆட்சிக்கு வருவதற்கு வாய்ப்பே வந்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அழுத்தம் திருத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்வதை நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. ஓகேங்களா? அடுத்த மிக முக்கியமான ஒரு தலைப்பு செய்தி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் தேர்தல் முடிவுகள் வெளியான பிறகு திட்டமிடப்பட்டு படியே வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அஃபீஷியல் நியூஸ் வந்து சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் வந்து அது பெருசாக பிரச்சனை இருக்காது அப்படின்னே வந்து சொல்லலாம். தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்தமாக பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளில் தேர்தலுடைய முடிவுகள் வெளியான பிறகு திறக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட நான்கு கட்ட தேர்தல்கள் முடிந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே இன்றோடு ஐந்தாம் கட்ட தேர்தல்களுக்கான தேர்தல் பிரச்சாரம் என்பது முடிகிறது. ஸோ அது முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை காலை ஏழு மணியிலிருந்து மாலை ஏழு மணி வரைக்கும், இரவு ஏழு மணி வரைக்கும் இந்த voting count, sorry voting count என்ற பாருங்க, ஓட்டிங் எல்லா விதமான மக்களும் வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அஃபீஷியல் நியூஸ் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து இது போல் அடுத்தடுத்த காணொளிகள் ஒவ்வொன்றாக இருக்குது. ஸோ அதை ஒன்று ஒன்றுத்தையுமே வந்து பார்ப்போம். கிட்டத்தட்ட ஏழுக்கும் மேற்பட்ட தலைப்பு செய்திகளை பார்த்துருக்கோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்துக்கோங்க. இந்த வீடியோவை அடுத்தடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாருக்குமே மோஸ்ட்லி வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி.